ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்ததுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சங்க காலத்தில் மொத்தமாக வந்து 18 நூல்கள் வருங்க. 8 தொகை 10 பாட்டு. இந்த 18 நூல்களும் வந்துட்டு நமக்கு 18 மேல் கணக்கில் வருங்க. இப்போ கொடுத்துருக்கிறது வந்து ஏலாதின்றது வந்து நமக்கு 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 18 கீழ்கணக்குனா 18 நூல்கள் இருக்குங்க. சங்க காலத்தில் திருக்குறளை தவிர மற்ற 17 நூல்களும் வந்துட்டு சங்க காலத்துக்கு பின்னாடி தோன்றிய நூல்கள். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அதாவது 18 கீழ்கணக்கு எல்லாமே நமக்கு வந்துட்டு எதை பற்றி பேசும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அறம் சார்ந்த கருத்துக்களை கூறக்கூடியதாக இருக்கும். இதுவே சங்கப்பாட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வீரமும் காதல் இது ரெண்டையும் வந்து மெயினாக வச்சு பாடியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 17 கீழ்கணக்கில் 3 நூல்கள் வருங்க மருந்து பெயரில். அதில் வந்து ஒன்று பார்த்திங்கன்னா வந்துட்டு திரிகடுகம். திரிகடுகம் வந்து 100 வெண்பாக்களை கொண்ட நூல். அதை வந்து நல்லாதனார்ன்றவர் எழுதியிருப்பார். நமக்கு ஏலாதி வந்து 80 வெண்பாக்களை கொண்ட நூல். இது வந்துட்டு நமக்கு கனிமேதாவியார் எழுதினது. அடுத்தது இன்னொன்று என்னன்னாக்கா 5 வேர்களை பற்றி பேசக்கூடிய சிறுபஞ்ச மூலம் நமக்கு காரியாசான் எழுதக்கூடியது. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு 102 வெண்பாக்கள் இருக்குது. 102 வெண்பாக்கள்ன்றது நமக்கு புது புத்தகத்தில் ஒரு இடத்துல கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பழைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா 97 வெண்பாக்களை கொண்டதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுத்தில் எது கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் ஆப்ஷனாக போட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு எனும் பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் கேட்டிருக்காங்க. இந்த லைனை வந்து எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மூதுரையில் இடம்பெறக்கூடிய ஒரு பாடல் வரிங்க இது. மூதுரைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து மொத்தமாக வந்துட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா 31 பாடல்கள் இருக்கும். அது எழுதுனது வந்து ஔவையார். மூதுரைன்றதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டிங்கன்னா மூத்தோர் கூறும் அறிவுரைன்ற பொருள் வரும். ஓகேவா? அடுத்தது திருக்குறளை வந்து லத்தீன் மொழியில் எழுதியவர்னு கேட்டிருக்காங்க. அதை லத்தீனுக்கு மொழிபெயர்த்தவர்னு கேட்டிருக்காங்க. லத்தீனுக்கு மொழிபெயர்த்தது வந்து நமக்கு வீரமாமுனிவருங்க. அதே வந்து ஆங்கிலம்னு கேட்டாங்கன்னா ஜியு போப்பு. எந்த வருஷம்னு கேட்டாங்கன்னாக்கா 1886. ஓகேவா? Thank you.